என்னம்மா அப்படின்னு. அண்ணே, நாம மட்டும் ஹிந்தி படிச்சிருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாக்குள்ள எப்படிங்க படிக்க விடாம பண்ணிட்டாங்களே. ஹிந்தி தெரியாதனால இங்க வந்து நான் கஷ்டப்பட வேண்டியது இருக்குது. ஒரு இங்கிலீஷ்காரன் கம்பெனில வேலை பார்க்கிறேன். நீங்க சொன்னதானே எனக்கு ஞாபகம் வருது. என்னம்மா, அன்னை மொழி காப்போம், அனைத்து மொழியும் கற்போம்னு சொன்னீங்க, அந்த எண்ணம் தானே எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா அந்த சகோதரி மாதிரிதான் நானும் அனுபவப்பட்டேன். படிப்பறிவு இல்லாம போச்சு. தமிழ் தமிழ்ங்கிற பண்ற நான் தமிழை குத்தம் சொல்ல, நம்மளுக்கு தமிழ் தேவை. தமிழ் ரெண்டு கண்கள் மாதிரிதான், நான் இல்லைன்னு சொல்ல வரல. தமிழ் நம்ம சுவாசம் மாதிரிதான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இன்னைக்கு இருக்க காலத்துல எல்லா மொழியும் நம்மளுக்கு தெரியணும். இன்னைக்கு டெல்லியில ரெண்டு லட்சம் தமிழர்கள் இருக்காங்க, பம்பாயில அஞ்சு லட்சம் தமிழர் இருக்காங்க. இங்க இருந்து படிச்சுட்டா போனாங்க இல்ல, அங்க போய் கத்துக்கிட்டாங்க. ஐயோ, ஏதாவது ஹிந்தி பேசணுமே, நம்ம குடும்பத்தை காப்பாத்தணுமே, நம்ம தாய்மா தாய் தந்தையரை காப்பாத்தணுமே, நம்ம சகோதரியை காப்பாத்தணுமே, நம்மளை நம்பி அங்க மெட்ராஸ்ல இருப்பாங்களே, நம்மளை நம்பி திருப்பூர்ல இருப்பாங்களே, நம்மளை நம்பி கோயம்புத்தூர்ல இருப்பாங்களே, நம்மளை நம்பி மதுரையில இருப்பாங்க. எத்தனை தமிழ் இளைஞர்கள் தவிச்சு போய் அந்த ஆர்வத்துல இந்திய கத்துக்கிட்டு உழைச்சு உழைச்சு இன்னைக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் இன்னைக்கு போனேன் கர்நாடகா. ஏன்பா நீங்க பெங்களூர்ல போய் வேலை பாக்குறீங்க? இங்க வேலை கிடைக்கல, வேலை தரமாட்டேன் போறோம். அங்க போய் தெரியாதனமா அங்க கன்னடம் கத்துக்கிட்டு எப்படியாவது இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்க பேசுறாங்க? கிருஷ்ணகிரி பக்கத்துல இருக்கோம், எல்லாரும் பேசுறாங்க. ஏன் வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடுங்கிறாங்க. ஆனா வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு இன்னைக்கு சொந்த நாட்டுல இருக்குன்னு சுரண்டி தின்னுகிட்டு இருக்கு இன்னைக்கு. அதுதான் உண்மை. இருக்கிறவங்க பூரா வேலை, இவங்க ஊரு பூரா நீங்க நிலம் வாங்கிட்டு இருக்காங்க. துபாயிலையும் குவைத்திலையும் உலகத்துல எங்கெங்கெல்லாம் வாங்கணும் அங்கெல்லாம் வாங்கிக்கிறது, பங்கு மார்க்கு போட்டுக்கிறது. கேட்டால் எதுவும் தெரியல. ஆகனால் சொல்லி நானெல்லாம் நிச்சயமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆட்சி வந்தால் எல்லோரும் எல்லா மொழியும் கற்க வேண்டும். தமிழ் முதன்மை மொழியாக இருக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் என் மக்கள், என் தாய்மார்கள், என் சகோதர சகோதரிகள் அவங்க எல்லாத்தையும் முடிச்சு எல்லா ஊர்லயும் இருக்கணும். நீங்க மட்டும்.